ஒரு குறிப்பிட்ட நாளில் கௌதமர் என்ற புத்தரை காண ஒரு மனிதர் வந்தார். கௌதமர் ஒரு இடத்தில் தனியாக அமர்ந்திருந்தார். அந்த மனிதர் இரண்டு கைகள் நிறைய பூக்களுடன் வந்திருந்தார். ஏனெனில் இந்தியாவில் குருவை வணங்குவதற்கு இது ஒரு வழக்கமான முறை என்பதால். அந்த நபர் கௌதமரை நோக்கி வருகையில் கௌதமர் அவரை பார்த்து, அதை கைவிடுங்கள் என்றார். அவர் இதை சொன்னபோது அந்த மனிதருக்கு அர்ப்பணிக்க கொடுக்க வந்த இந்த பூக்களைத்தான் அதை விட்டுவிடு என்று கௌதமர் சொல்கிறார் என்று நினைத்தார். பின்னர் ஒருவேளை நான் அதை என் இடது கையிலும் வைத்திருப்பதால் தான் அது அமங்கலமானதாக இருக்கலாம் என்று மேலும் அவர் எண்ணினார். இதுவும் இந்த கலாச்சாரத்தில் உண்டு. அதாவது உங்கள் இடது கையால் ஒருவருக்கு ஏதாவது கொடுத்தால் அது அமங்கலமானது என்று கருதப்படுகிறது. எனவே அவர் தனது இடது கையில் இருந்த பூக்களை கைவிட்டு மரியாதைக்குரிய ஒரு முறையில் வலது கையில் பூக்கள் ஏந்தி சென்றார். கௌதமர் மீண்டும் அவரை பார்த்து, அதை விடுங்கள் என்றார். இப்போது அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. பூக்களில் என்ன தவறு இருக்கிறது என்ற சிந்தனையுடன் வலது கையில் இருந்த பூக்களையும் அவர் கைவிட்டார். பின்னர் கௌதமர், பூக்களை அல்ல, அதை விட்டுவிடுங்கள் என்று சொன்னேன் என்றார். புத்தரின் சீடர் ஒருவர் பூக்கள் கொண்டு வந்தவரிடம், நீங்கள் அதை கைவிட வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் புத்தரை அறிய மாட்டீர்கள். நீங்கள் வருவீர்கள், நீங்கள் தலை வணங்குவீர்கள், நீங்கள் அவர் கூறுவதை கேட்பீர்கள், பிறகு நீங்கள் சென்று விடுவீர்கள். ஆனால் ஞானமடைந்த ஒருவருடன் இருப்பதென்றால் என்னவென்பதை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். அந்த சாத்தியத்தை நீங்கள் முற்றிலும் இழந்து விடுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் முற்றிலும் புதியதொரு பரிமாணத்தை நீங்கள் இணைத்து கொள்ள விரும்பினால் நீங்கள் அதை கைவிட வேண்டும். அது வேறு ஏதேதோ அல்ல. உங்கள் வேலை, குடும்பம் மற்றும் எதையெல்லாமோ கைவிடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. தற்போது நீங்கள் நான் என்று அழைப்பது உங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள், கருத்துக்கள், அபிப்பிராயங்கள் மற்றும் நம்பிக்கை முறைகளின் குவியலாகத்தான் இருக்கிறது. நீங்கள் அதை கைவிடவில்லை என்றால் புதியதொரு சாத்தியம் எங்கே இருக்கிறது? கூடுதலான சிலவற்றுடன் பழைய விஷயங்களை அலங்கரிப்பதற்குத்தான் நீங்கள் முயற்சிக்கிறீர்களா?
அது உதவப் போவதில்லை. அது விஷயங்களை மேலும் கடுமையாக்கப் போகிறது. ஆனால் அதை விடுங்கள் என்று மட்டும் நீங்கள் சொன்னால் அது விழுந்து விடுவது கிடையாது. எனவே அதற்கான சில வழிமுறைகள் மற்றும் செயல்முறைகளை உங்களுக்குள் எடுத்து வருவதால் இந்த கைவிடல் தானாகவே நிகழ்கிறது என்று அந்த சீடர் பூக்கள் கொண்டு வந்தவரிடம் கூறி புரிய வைத்தார்.